அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த ரமலானுடைய மாதம் என்பது எப்பேற்பட்ட மாதம் என்றால், புகாரிலே வரக்கூடிய ஒரு செய்தி, இதா தஹல ஷஹரு ரமதான ஃபுத்திஹத் அபுவாபு ஸமா, ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன என்ற ஒரு செய்தியை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாது முஸ்லீமில் வரக்கூடிய இன்னும் ஒரு செய்தி, இதா கான ரமதானு ஃபுத்திஹத் அபுவாபு ரஹ்ம வ குல்லிகத் அபுவாபு ஜஹன்னம். ரமதான் மாதம் ஆகிவிட்டால் அருளின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன. இந்த இரண்டு ஹதீஸ்களையும் நாம் எப்படி விளங்கி வைத்திருக்கிறோம் என்றால், ரமலான் மாதம் வந்துவிட்டால் சுவனத்துடைய வாசல் திறந்து வைக்கிறான் அல்லாஹு தாலா, நரகத்துடைய வாசலை அடைத்து விடுகிறான். ஆகவே இந்த மாதத்தில் நாம் மரணித்து விட்டால் நேரடியாக சுவனத்தை அடைந்து விடலாம். இந்த மாதத்தில் நாம் இறந்து விட்டால் தவறுகள் செய்திருந்தாலும் நரகம் பூட்டி வைத்ததன் காரணமாக நரகத்தில் நாம் நுழைய மாட்டோம் என்று தவறான ஒரு கருத்தை மக்கள் நம்பி வருகின்றனர். அதே போல இன்னொரு ஹதீஸ்ல நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்படும் மாதம் இந்த மாதம், ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்படும் மாதம் இந்த மாதம் என்ற செய்தியை நாம் தவறாக புரிந்து வைக்கிறோம். ஆனால் உண்மையில் இந்த ஹதீஸ்களை நாம் எப்படி விளங்கணும் அப்படின்னா, ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஸ்வர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தானுக்கு விலங்கிடப்படும். இந்த கருத்தை நாம் எப்படி விளங்க வேண்டும் என்றால், நாம் நரகத்திலிருந்து தப்பித்து கொள்ள இலகுவாக நாம் சொர்க்கத்தை அடைய அல்லாஹ் தாலா அதிகமான வாய்ப்புகளை இந்த ரமலானுடைய மாதத்தில் வைத்துள்ளான். பொதுவாக மனிதன் தான் செய்கின்ற தீமையினாலும் பாவத்தினாலும் நரகத்திற்கு செல்கிறான். ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் தவறுகளிலிருந்து விலகி இருக்கிறோம், அதிகமான நன்மைகளை செய்கிறோம். ஆக சொர்க்கத்திற்கு போகக்கூடிய அனைத்து சகலவிதமான நன்மைகளையும் நாம் இந்த மாதத்தில் செய்வோம். நரகத்திற்கு போகக்கூடிய எல்லா தீமைகளை விட்டும் நாம் விலகி இருப்போம். ஷைத்தானுக்கு விலங்கிடப்படும். பொதுவான சாதாரண மாதத்தில் நாம் என்ன பண்ணுவோம்? மொபைல் ஃபோனை வச்சுக்கிட்டு தேவையில்லாத வீடியோஸ்களை பார்ப்போம், தேவையில்லாத சீரியலை பார்ப்போம், வீணான காரியத்தில் ஈடுபடுவோம். அப்போது இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம கையில் மொபைல் ஃபோன் இருக்கும், டிவி ரிமோட் இருக்கும். ஆனால் ஷைத்தானுடைய அந்த தவறான தீய பழக்க வழக்கத்துக்கும் மானக்கேடான செயலுக்கும் நாம் என்ன பண்ண மாட்டோம்? துணை போக மாட்டோம். அவன்கிட்ட இருந்து நாம் தவிர்ந்து இருப்போம்.
அல்லாஹ்வின் தூதர் மூலியமாக இறைவன் நமக்கு சின்ன சின்ன திக்ருகளையும் பல நன்மைகளை தரக்கூடிய பல துவாக்களையும் அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்திருக்கிறான். அந்த துவாக்களை சாதாரண நாட்களை நாம் சொல்வதை விட இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அதிகமாக சொல்லுவோம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுவோம். குரானை நாம் என்ன பண்ணுவோம், மற்ற மாதங்களில் பூட்டி அலமாரியில் வச்சுருப்போம். ஆனால் இந்த மாதத்தில் என்ன பண்ணுவோம், நாம் உட்கார்ந்து நம்ம அதிகமாக குரான்களை ஓதுவோம். அப்போது அதிகமான நன்மைகளை பெற்று தரக்கூடிய எல்லா விதமான அமல்களையும் நாம் இந்த மாதத்தில் செய்வோம். அதே நேரத்தில் தீமை என்று நம் மனதிற்கு சந்தேகம் வந்தால் கூட அதிலிருந்து நாம் விலகி இருப்போம். தீமைகளை செய்ய வேண்டும் என்ற சின்ன எண்ணம் கூட நம் மனதில் உதிக்காது. அப்போது நாம் மேற்கூறிய அந்த ஹதீஸை நம்ம எப்படி இப்படி தான் விலக வேண்டும். பழைய மாதிரி நாம் வந்து என்ன பண்ணிடக்கூடாது, சொர்க்கத்துடைய வாசல் திறந்து வச்சுட்டு அப்படியே இறந்துட்டா சொர்க்கம்னோ, நரகத்துடைய வாசல் அடைக்கப்பட்டுட்டு நாம் இறந்துட்டா நரகத்திற்கு போக மாட்டோம் என்றும் தவறாக விளங்காமல் இந்த ஹதீஸை அல்லாஹ்வின் தூதர் எந்த நோக்கத்திற்காக நமக்கு கற்று தந்தார்களோ அந்த நோக்கத்தின் அடிப்படையில் இந்த மாதத்தில் சொர்க்கத்தின் வாசல்களை திறந்து வைக்கும் அளவிற்கு நாம் நன்மைகளை செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா பாக்கியம் பொருந்திய மாதமாக இந்த மாதத்தை அமைத்திருக்கிறான். அதே நேரத்தில் தீமைகளை விட்டு தவிர்ந்து கொள்ளும்படி அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், நமக்கு வலியுறுத்துகிறானே. அப்பேற்பட்ட நன்மைகளை அதிகமாக செய்து தீமையிலிருந்து விலகி இருந்து நாளை மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்தை பெற்று நாம் அனைவரும் சொர்க்கத்தின் வாரிசுதார்களாக ஆக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இறைவன் நம்முடைய அத்துணை பாவங்களையும் இந்த ரமலான் மாதத்தில் மன்னித்து நமக்கு அதிகமான நன்மைகளை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.